அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, பெரியோர்களே, இந்த வார ஜும்மா உரையிலே முஸ்லிம்களிடத்திலே இருக்கக்கூடாத பொறாமை என்ற கெட்ட பண்பை குறித்து இஸ்லாம் நமக்கு என்ன அறிவுறுத்துகிறது என்பதை சில திருக்குரான் வசனங்கள் மூலமாக, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பொன்மொழிகள் மூலமாக நாம் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். பொறாமை என்ற இந்த குணம் நம்மில் அனைவரிடத்திலும் ஏதாவது ஒரு நேரத்திலே வந்து விடுகிறது. என்ன, மனிதர்களை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் அல்லாஹ் ஒரே நிலையில படைக்கல. சிலர் கல்வியில உயர்ந்தவர்களாக சிறந்தவர்களாக இருப்பார்கள், சிலர் கல்வி அறிவு குறைவாக பெற்றிருப்பார்கள், சிலர் நிறைய செல்வம் படைத்தவர்களாக இருப்பார்கள், சிலர் வறுமையில் இருப்பார்கள், சிலர் பதவியில உயர்ந்திருப்பார்கள், சிலர் எந்த பதவியிலுமே இல்லாமல் இருப்பார்கள். அப்ப இது அல்லாஹ்வுடைய ஒரு செட்டப்பாக அல்லாஹ் இப்படிதான் வச்சிருக்கிறான். மனிதர்கள் மத்தியில ஏற்றத்தாழ்வுகளை அல்லாஹ் ஏற்படுத்தியிருப்பதனால தங்களை விட உயர்ந்தவர்களாக யார் இருக்கிறார்களோ அவங்கள பார்த்து அவங்களுக்கு கீழே உள்ளவர்கள் அவங்களுடைய வளர்ச்சியை பார்த்து, முன்னேற்றத்தை பார்த்து, அவங்களுடைய உயர்வை பார்த்து பொறாமைப்படுவதை நம்ம பார்க்கணும். ஒருத்தன் நல்லா படிக்கிறான் அப்படின்னா படிக்காத மாணவர்கள் அவனை பார்த்து பொறாமைப்படுவார்கள். இவன் படிக்கிறது இல்லை, இவன் பரீட்சை எழுதுறது இல்லை, ஆனால் படிக்கிறவனை மட்டும் பார்த்து என்ன செய்வான், இவன் எப்படி படிக்கலாம், இவன் எப்படி வாத்தியார்ட்ட நல்ல பேர் எடுக்கலாம், இவன் எப்படி வாத்தியாருக்கு நெருக்கமா இருக்கலாம், இவன் எப்படி வந்து எல்லாத்திலும் ஜெயிக்கலாம் என்று அவனை கெடுக்கணும், அவனுக்கு ஒரு கெட்ட பேரை உண்டாக்கணும் என்று எல்லா வகையான முயற்சிகளை மேற்கொள்வார்கள். அப்ப இந்த பொறாமைக்காரர்கள் மத்தியில ஜெயித்து வருவது என்பது ஒரு மாணவனை பொறுத்த வரைக்கும் அது பெரிய போராட்டமாக இருக்கும். பல நேரங்களில் மன உளைச்சலுக்கு ஆளாகக்கூடிய நிலைமையெல்லாம் ஏற்படும். அப்படி படிக்காத மாணவர்கள் படித்த மாணவர்களை பார்த்து பொறாமைப்படுறதை பார்க்கணும். ஒருத்தர் பணக்காரரா இருக்கிறாரு, பணக்காரரா இருந்தா அல்லாஹ் அவர் இப்படி வச்சிருக்கிறான், நம்ம வேண்டாம் என்ன செய்யலாம், அல்லாட்ட இந்த மாதிரி என்ன யாக்குன்னு கேட்கலாம். ஆனால் இவர் பணக்காரர் ஆகுறதுக்கு எந்த முயற்சி பண்ணாம அவன் காசு பணம் வச்சிருக்கிறான்ல, அவனுக்கு எப்படி கார் இருக்கலாம், அவனுக்கு எப்படி பங்களா இருக்கலாம், இவனுக்கு ஏதாவது ஒரு செலவை உண்டாக்குவோம், ஒரு செலவை ஏற்படுத்துவோம் என்று பணக்காரர்கள் மேல பணம் இல்லாதவர்கள் பொறாமைப்படுறதை பார்க்கிறோம். அதே மாதிரி ஒருத்தர் பதவியில் இருக்கிறாரு, ஒருத்தர் பேச்சாளராக இருக்கிறாரு, ஒருத்தர் மக்கள்கிட்ட நல்ல மதிப்பு பெற்றிருக்கிறாரு, நல்ல மரியாதை இருக்கிறது, கண்ணியம் இருக்கிறது, இதை எப்படியாவது கெடுக்கணும், இவருக்குள்ள மரியாதை நமக்கு இல்லை, இவருக்குள்ள கண்ணியம் நமக்கு இல்லை என்று எல்லார் மேலையுமே பொறாமை ஏற்படுவதை நம்ம பார்க்கணும். அது மாதிரி குடும்பத்திலேயே இந்த பொறாமை உண்டாகிறது.
ஒரு பையனுக்கு திருமணம் பண்ணி வைத்திருப்பார்கள். திருமணம் பண்ண நல்லா இருக்கணும், கணவன் மனைவி சந்தோஷமா இருக்கணும், மகன் வந்து நல்ல வாழ்க்கை வாழணும்னு அப்படித்தான் நினைச்சு கல்யாணம் பண்ணுவாங்க. ஆனால் கல்யாணம் பண்ண பிறகு தன்னுடைய மகன் வந்து மருமகளோட தன்னுடைய மனைவியோட சந்தோஷமா இருப்பதை பார்த்தால் சில பேருக்கு அதுல பொறாமை ஏற்படும். அவதான் பெருசு நினைச்சிட்டானோ, நம்மளை ஒதுக்கி தள்ளுறானோ, அவதான் முக்கியம் எல்லாமே அவதாண்டு இப்படி ஆயிட்டாளே என்று அந்த மாதிரி பொறாமைப்படுறதை பார்க்கணும். ஒரு மகன் வந்து தன்னுடைய தாயோட ஒற்றுமையா இருக்கிறாரு, அக்கா தங்கச்சியோட ஒற்றுமையா இருக்கிறாரு, அண்ணன் தம்பியோட ஒற்றுமையா இருக்கிறாரு. இது வீட்டுல வந்த மருமகளுக்கு இது பொறாமை ஏற்படுத்தும். எப்படி எப்ப பார்த்தாலும் அக்கா தங்கச்சின்னு இருக்கிறாரு, அண்ணன் தம்பி இருக்கிறாரு, இப்படி இருக்கக்கூடாது, மனைவியை விட பிள்ளைகளை விட அவங்களை எல்லாம் நேசிக்கிறாரு, இதை எப்படி உடைக்கணும், இதை எப்படி ஒண்ணுமில்லாம ஆக்கணும், குடும்பத்தை நாசமாக்க வேண்டும் என்று குடும்பத்துல ஏற்படுற பொறாமை ஒரு குடும்பத்தையே நாசமாக்கிறத பார்க்கிறோம். நல்ல கூட்டாக ஒன்றாக மகிழ்ச்சியாக இருந்த பல குடும்பங்கள் சிதறி போனதற்கு காரணமே இந்த பொறாமை என்ற கெட்ட குணம் தான். இந்த பொறாமை என்பது எல்லா வகையான தீமைகளுக்கும் காரணமா இருக்கு. பொறாமை ஏற்பட்டதுனால புறம் பேசலாம், பொறாமை ஏற்பட்டதுனால அவதூறு சொல்றான், இந்த பொறாமையினால கொலை செய்யற அளவுக்குள்ள கூட சில பேர் போய்விடுகிறார்கள். இந்த பொறாமை பற்றி இஸ்லாமிய மார்க்கம் செய்து நமக்கு பல இடங்கள் அறிவுறுத்துகிறது. இன்னும் சொல்ல போனால் நபிமார்களை யூதர்கள்லாம் வந்து மறுத்தாங்கல்ல, மறுத்ததுக்கு முக்கிய காரணமாக எது இருந்துச்சுன்னு கேட்டா இந்த பொறாமை தான் காரணமா இருந்துச்சு. குறிப்பா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள ஏன் யூதர்கள் மறுத்தார்கள் என்று கேட்டால் திருக்குர்ஆன்ல அல்லாஹ் அதையெல்லாம் சொல்லி காட்டலாம். இவர் குறைஷ் வம்சத்தில் பிறந்துட்டாரு, யூதர்கள்ல ஒரு ஆளா வருவாருன்னு நினைத்து கொண்டிருந்தார்கள். இப்ப யூதர்கள்ல ஒரு ஆளா வராம அரபு நாட்டுல வந்து மக்காவுல குறைஷி குலத்துல வந்ததுனால இவர் நம்ம இனம் இல்லை, நம்ம இனம் இல்லாத இவர் எப்படி ஏத்துக்கிறது, இவரை எப்படி நபி நம்ம ஒப்புக்கொள்வது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மேல உள்ள பொறாமை, இவர் தான் நபி என்று தெரிந்தும் கூட தன்னுடைய பிள்ளைய தெரிகிற மாதிரி இவங்க நபின்னு அந்த மக்களுக்கு தெரியும்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் என்று தெரிந்தும் கூட உங்களை ஏத்துக்க முடியாது என்று போனதற்கு என்ன காரணம்னு கேட்டா யூதர்கள் வழி தவறியதற்கு இந்த பொறாமை தான் காரணம். எத்தனை அமைப்புகள்ல நிர்வாகத்துல பொறாமை ஏற்பட்டும், அந்த அமைப்பை நாசமா போயிடும். ஒரு தலைவர் வந்து மக்கள் முக்கியத்துவம் கொடுப்பாங்க, ஒருத்தர் செயலாளர் இருப்பார், அவருக்கு மக்கள் முக்கியத்துவம் கொடுப்பாங்க, இவருக்கு எப்படி முக்கியத்துவம் தரலாம் என்று ஒரு ஆள் மேல ஒரு ஆள் பொறாமப்படுறது. இவரை மட்டும் மாநில நிர்வாகி கான்டாக்ட் பண்றாங்க, இவர் மட்டும் என்ன செய்யறாரு, மக்கள் இவரை மட்டும் கான்டாக்ட் பண்றாங்க. ஏதோ ஒரு வகையில் அல்லாஹ் அவர் வந்து மக்களை ஈர்க்கிற மாதிரி ஒரு செட்டப் வச்சிருப்பான். அது அல்லாஹ் தான் அவருக்கு ஏற்படுத்தின ஒரு மரியாதை. ஆனால் இதுல பொறாமப்பட்டு என்ன செய்யறாங்க, நமக்கு மெயில் வரல, நமக்கு வந்து தகவல் வரல, நம்மள்ட்ட யாரும் பேசல என்று ஒரு ஆள் மேல உள்ள பொறாமையில ஒரு அமைப்பை சுக்குநூறாக ஆக்கக்கூடிய ஆள்களை நம்ம என்ன செய்யறோம், பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த பொறாமை என்ற குணம் இவ்வளவு தீமைகளை கேடுகளை உண்டாக்குறதுனால ஒரு கேவலமான நடைமுறைக்கெல்லாம் பலர் சென்று விடுகிற காரணத்தினால இந்த பொறாமை நம்மகிட்ட இருந்துடவே கூடாது. உலகத்தில் நடைபெற்ற முதல் கொலைக்கு காரணமே பொறாமை தான் திருக்குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லி காட்டுறான். திருமறை குர்ஆன்ல ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய ரெண்டு பிள்ளைகளை பத்தி அல்லாஹ் சொல்லி காட்டுறான். வத்துலு அலைஹிம் நபஅபுனை ஆதம பில் ஹக்கி, நபியே ஆதமுடைய ரெண்டு பிள்ளைகளுடைய வரலாறு, உண்மையான வரலாறு உனக்கு நம்ம சொல்றோம், இதை நீ மக்களுக்கு சொல்லி காட்டு. அவங்க என்ன பண்ணாங்க? இது கர்ரபா குர்பானன், ரெண்டு பேரும் அல்லாஹ்வை நெருங்கக்கூடிய ஒரு வணக்கத்தை செய்தார்கள், ஒரு நேர்ச்சையை செய்தார்கள். அந்த நேர்ச்சையை அவங்க செய்த நேரத்துல ஒரு ஆள்கிட்ட இருந்து அது ஏற்றுக்கொள்ளப்பட்டது, இன்னொரு ஆள்கிட்ட இருந்து அது அல்லாஹ் ஏத்துக்கல. யார் ஏத்துக்கல என்று அல்லாஹ் என்ன செய்வான்? ஒவ்வொரு அமலையும் பார்ப்பான், சும்மா அமலை மட்டும் பார்க்க மாட்டான். அவர் அதை எவ்வளவு இஹ்லாஸா பண்ணாரு, எவ்வளவு இறையச்சத்தோடு செஞ்சாரு என்று உள்ளத்துல உள்ளதே அல்லாஹ் பார்ப்பான். பெருமைக்காக யார் செய்யறா, புகழுக்காக யார் செய்யறா, உண்மையில அல்லாஹ்வுக்கு அல்லாஹ்ட்ட கூலி எதிர்பார்த்து யார் செய்யறான்னு உள்ளத்தை பார்க்கிறவன் அல்லாஹ். அப்ப ஒருத்தருடைய உள்ளத்துல இருந்த இஹ்லாஸின் அடிப்படையில அவருடைய செயலை அல்லாஹ் ஏத்துக்கிட்டான், இன்னொருத்தருடைய வணக்கத்தை ஏத்துக்கிறல. இப்ப யாருடைய வணக்கம் ஏத்துக்கிறப்படலையோ அவர் என்ன செய்யறாருன்னா, தன்னுடைய உடன் பிறந்த சகோதரன் தான், அதை இப்படி ஓ அமல் மட்டும் இப்படி ஏத்துக்கலாம், ஏதோ அல்லாஹ் ஒரு அடையாளம் காட்டியிருப்பான் போல இருக்கு, அமல்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டதற்கு ஏதோ ஒரு அடையாளம் தெரிஞ்சிருக்கும் போல இருக்கு, உன்னைய நான் கொல்லாம விட மாட்டேன் இப்படிங்கிறாரு. அப்ப அவர் சொல்றாரு, இன்னமா யத்தகப்பலுல்லாஹு மினல் முத்தகீன், அல்லாஹ் யாருடைய அமலை ஏற்றுக்கொள்வான் என்று கேட்டால், யார் உள்ள தூய தூய உள்ளத்தோட இறையச்சத்தோட அமல் செய்யறாரோ அவருடைய அமலை தான் அல்லாஹ் ஏத்துக்கணுமா. இப்படி நீ செஞ்சிருந்தா உன் அமலை ஏத்துக்கிட்டு இருப்பான், எனக்கு அந்த மாதிரி இருந்தனால அல்லாஹ் ஏத்துக்கிட்டான் இப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு, லயின் பசத்த இலைய இறக்க நீ தத்துலனி மாநபி பாசித்தி எதைய இலைக்கல் அத்துலக்க, நீ என்னை கொல்றக்கான்னு உன் கையை நீட்டினாலும் நீ பண்ற காரியத்தை நான் பண்ண மாட்டேன், நீ கொலை பண்ணாலும் நான் பொறுத்துக்குருவேன், நான் என்ன விரும்புறேன், நீ என்ன கொலை பண்ணிண்டா கொலை பண்றேன்னு சொல்றீங்களே, என்னை கொலை செய்தால் நான் ஏதாவது பாவம் பண்ணிருப்பேன்ல, மறுமையில என்னுடைய பாவத்தை அல்ல ஓந்தல சுமத்துவான். நீ கொலை பண்ண பாவமும் உனக்கு வரும், என்னைய கொலை பண்ணனால எனக்கு ஏதாவது பாவங்கள் இருக்கும்ல, அது மன்னிக்கப்படணும்ல, அல்லாஹ் என்ன செய்வான், என் பாவத்தை எல்லாம் தூக்கி ஓந்தலையில வச்சிருவான். அந்த மாதிரி மறுமையில நீ நஷ்டப்பட்டுருவ, நான் வந்து மறுமையில வெற்றி பெறணும்னு நினைக்கிறேன், துனியாவுல ஜெயிக்க நினைக்கிறேன், அதனால பொறாமையினால நீ கொலை செய்யறியா கொலை செஞ்சுக்க இப்படின்னு என்ன செய்யறாரு, மறுமையில நஷ்டமாயிருன்னு எச்சரிக்கை பண்றாரு. ஆனாலும் அவர் ஃபதவ்வாத் லஹு நஃப்சுஹு கத்லாஹி ஃபகத்தலஹு ஃபஅஸ்பஹ மினல் காசிரீன், ஆனாலும் தன்னுடைய சகோதரனை இவ்வளவு அறிவுரை எச்சரிக்கை சொன்ன பிறகு கூட அவர் கொலை தான் பண்ணணும் என்று அவரை கொலை செய்ய அது தூண்டியது. கடைசியில கொலை பண்ணிட்டான், நஷ்டவாளியாக ஆகிவிட்டான் என்று திருக்குர்ஆன்ல அல்லாஹ் என்ன செய்யறான், சொல்லி காட்டுறான். அப்ப அண்ணன் தம்பிகளுக்கு மத்தியில கூட பொறாமை ஏற்பட்டு விட்டது என்று சொன்னால் கொலை செய்யற அளவுக்கு போயிடுவார்கள். இன்னைக்கும் பாக்குறோம்ல, யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாற்றுல கூட அல்லாஹ் சொல்லி காட்டுறான். யூசுப் நபியை தூக்கி கிணத்துல போட்டாங்கல்ல, கூட பிறந்த சகோதரர்கள் என்ன செய்யறாங்க, தூக்கி தாப்பனாருடைய பிள்ளைய யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை கொண்டு போய் கிணத்துல போடுறாங்க. காரணம் என்ன? இவர் மேல மட்டும் தாப்பனாருக்கு அதிக பாசம் இருக்குது. பாசத்தை ஏற்படுத்துறது அல்லாஹ் தான். ஒரு குடியாரன் பிள்ளையா இருப்பான், ஒருத்தன் குடியாரனா இருப்பான், அந்த பிள்ளைய கூட ஒரு தாய் நேசிப்பான். ஒருத்தன் ரவுடியா இருப்பான், அவனை கூட தாய், அவனை தாய் நேசிக்கலன்னா உலகத்துல அவனுக்கு யாருமே இருக்க மாட்டாங்க, அனாதை ஆயிருவானே. அப்ப கெட்ட பிள்ளைகளை கூட என்ன செய்வாங்க, தாய் தகப்பனாருடைய உள்ளத்துல அல்ல பாசத்தை போட்டிருப்பான். அவன் மேல அக்கறை செலுத்திக் கொண்டே இருப்பார்கள், அவன் மீது அன்பு காட்டிக் கொண்டே இருப்பார்கள். பாசத்தை ஏற்படுத்துறது அல்ல. இதை விளங்காம என்ன செய்யறான்னு கேட்டா, அது எப்படி அத்தாவுக்கு அந்த பிள்ளை மேல மட்டும் பாசம் அதிகமா இருக்கலாம், விடக்கூடாது, இவனை காலி பண்ணி ஆகணும் என்று தூக்கி கணத்துல தூக்கி போட்டாங்களா இல்லையா? அதனால அவர் அழிஞ்சு போயிடல. அல்ல வேற மாதிரி நெஞ்ச அவரை ஒரு நாட்டுக்கு மன்னராகிற அளவுக்கு அல்ல அவருடைய நிலைமை உயர்த்தினான். பொறாமை என்பது இது அண்ணன் தம்பிகள்கிட்ட ஏற்பட்டு அண்ணன் தம்பிகளுக்கு மத்தியில வெட்டு குத்துங்கிற அளவுக்கு அப்படியெல்லாம் நம்மளை கொண்டு போய் சேர்த்து விடும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பொறாமையை பற்றி நமக்கு பல சந்தர்ப்பங்கள்ல எச்சரிக்கை பண்றாங்க. முதல்ல பொறாமைக்கு அடிப்படை காரணம் என்னன்னு கேட்டா, ஒருத்தர் நம்மளை விட உயர்ந்திருக்கிறாரு அப்படின்னா அவருக்கு அல்லாஹ் அதை கொடுத்துருக்கிறான், அவருடைய விதிகளை அல்லாஹ் அப்படி வச்சிருக்கான். இதை விளங்கணும்னு வைங்க, விதியை நம்ம மாத்த முடியுமா? இந்த விதியில உள்ளது மேல பொறாமைப்பட்டு நம்ம என்ன செய்ய முடியும்? நம்ம பொறாமைப்படுறதுனால, கெட்ட எண்ணங்களை வளர்த்து கொள்றதுனால நமக்கு கோபம் வருது, நமக்கு பொறாமை, புறம் பேசுறோம், அவதூறு வரப்போறோம், கெட்ட எண்ணங்கள் நம்மகிட்ட ஏற்படுறதை தவிர இந்த பொறாமையினால ஏதாவது ஒரு மனுஷனுக்குள்ள நன்மை கெடுக்க முடியுமா? அல்லாஹ் நாடியதை தவிர ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் நன்மையை வைத்து விட்டானே ஆனால் அதை எவனாலையும் கெடுக்க முடியும், எந்த பொறாமைக்காரனாலையும் கெடுக்க முடியாது. அப்ப அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், அல்லாஹு யப்சுத்து ரிஸ்க லிமன் யஷாஉ மின் இபாதிஹி வ யக்திர். தன்னுடைய அடியார்கள்ல தான் நாடியவருக்கு அல்லாஹ் வாழ்வாதாரத்தை நிறைய கொடுக்கிறான், வாழ்வாதாரத்தை தான் நாடியவருக்கு குறைத்து கொடுக்கிறான். இன்னல்லாஹ பி குல்லி ஷைஇன் அலீம், நிச்சயமாக அல்லாஹ் ஒவ்வொன்றையும் அறிந்தவனாக இருக்கிறான் அப்படின்னு அல்லாஹ் என்ன செய்யறான், யாருக்கு எவ்வளவு கொடுக்கணும்னு எனக்கு தெரியும்டா, எனக்கு நீ பாடம் படிச்சு கொடுக்க வேணாம், நான் கொடுக்கறதுல நீ வந்து பொறாமப்பட வேணாம், பொறாமப்பட்டு உன்னால் ஒண்ணும் செய்ய முடியாது. யாருக்கு கொடுக்கணும், எவ்வளவு கொடுக்கணும், எதனால கொடுக்கணும்னு நான் தான் முடிவு பண்றேன். இப்படி நல்லா என்ன செய்யறான், வாழ்வாதாரம் நிறைய ஒருத்தருக்கு ஆயுள் வழங்குறது, ஒருத்தனுக்கு காசு பணத்தை கொடுக்கறது, எல்லா ஆரோக்கியத்தை கொடுக்கறது, எல்லா ரிசுக்கும் என்கிட்ட இருந்து வருது. இப்படி நல்லா என்ன செய்யறான், திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். இன்னொரு வசனத்துல அல்லாஹ் சொல்றான், அம் யஹ்சுதூன அன்னாஸ அலா மா ஆத்தாஹுமுல்லாஹு மின் ஃபத்லி. அல்லாஹ் வழங்கிய மக்களுக்கு அல்லாஹ் வழங்கிய அற்கொடைகள்ல இவர்கள் பொறாமைப்படுகிறார்களா? இந்த அற்கொடையெல்லாம் கொடுத்தது யாரு? ஒருத்தர் நல்ல பேச்சாளராக இருக்கிறாரு, நல்ல பதவியில இருக்கிறாரு, நல்ல காசு பணத்தோடு இருக்கிறாருன்னா இந்த அற்கொடைய நியமத்தை கொடுத்தது அல்லாஹ். அல்லாஹ் கொடுத்ததை நீ பொறாமைப்படுறியா? நான் கொடுத்ததுல நீ வந்து போட்டிக்கு வருவியா? இப்படி நல்லா என்ன செய்யறான், இந்த பொறாமை குணத்தை தவிர்த்துக்கிறங்க இப்படின்னு கண்டிக்கிறான். வலா தத்தமன்னவு மா ஃபல்லல்லாஹு பிஹி பாலக்கும் அலா பாலின், உங்கள சிலரை விட சிலரை நான் சிறப்பாக்கி வச்சிருக்கிறேன்ல, இதுல பேராசை கொள்ளாதீர்கள். அவன் மட்டும் இப்படி இருக்கிறானே, பங்களா வாங்கிட்டானே, கார் வாங்கிட்டானே, இப்படி நினைக்காத. உனக்கு வேணும்னா நீ கேள். வசால் உள்ள ஃபதுலி, அல்லாஹ்வுடைய அருள் அல்லாஹ்ட்ட நீங்கள் கேளுங்கள். இன்னல்லாஹ் கான பிகுல்லி ஷைஇன் அலீமா, ஒவ்வொரு விஷயத்தையும் அல்லாஹ் அறிந்தவனாக இருக்கிறான். அவன் தான் பிளான் போடுறவன், அவன் தான் திட்டம் போடுறவன், அவன் தான் எல்லாத்தையும் விளங்கி வச்சிருக்கிறவன். இப்படி நல்லா என்ன செய்யறான், உனக்கு தேவைன்னு கேள்றா, அதுக்கு அடுத்த மேல பொறாம போடுற, இப்படி நல்லா என்ன செய்யறான் திருமறை குர்ஆன்ல இது பல இடங்கள்ல இந்த பொறாமை குணத்தை பற்றி கண்டிக்கலாம். அல்லாஹ்வுடைய தூதர் மக்களுக்கு அறிவுரை சொல்லும் போது சொல்றாங்க, லா தஹாசது, நீங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் பொறாமைப்படாதீர்கள். வலா தனாஜசு, ஏலத்துல வாங்கணுங்கிற எண்ணம் இல்லாம விலையை ஏத்தி விடாதீங்க. அதுக்குன்னு புரோக்கர்கள் இருப்பாங்க இல்ல, விலை ஏத்துறதுக்குன்னு மார்க்கெட்ல என்ன செய்வான், அவனா விலை ஏத்திக்கிட்டே போயிட்டே இருப்பான். வாங்குறதா இருந்தா தான் நீ விலை கேட்கணும். நீ நான் விலை ஏத்துறதுக்காக வேண்டி என்ன செய்யாத, விலையை வந்து ஏத்தாத, அதுல போட்டி போடாத. வலா தபாகலு வலா ததாபரு, ஒருத்தருக்கு ஒருத்தர் பகைத்துக் கொள்ளாதீர்கள். வலா எபி பாலுக்கும் அலா பையி பாலின், ஒருத்தருடைய வியாபாரத்துல இன்னொருத்தர் குறுக்கிடாதீர்கள். வகூனு இபாதல்லா இஹ்வானா, நீங்கள் அனைவரும் அல்லாஹ்வுடைய அடிமைகளாக சகோதரர்களாக ஆகிவிடுங்கள். அல் முஸ்லிம் அகுல் முஸ்லிம், ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுடைய சகோதரன். அல்லாஹ்வுடைய தூதர் இவ்வளவு சொல்லிட்டு என்ன சொல்றாங்க, நீ யார் மேல பொறாமப்படுற, உனக்கு ஒரு சகோதரன் இல்லையா? ஒரு சகோதரன் கெடுதல் நினைக்கலாமா? ஒரு சகோதரன் என்ன, லா எதிலிமுக, அவனுக்கு அவன் அநியாயம் செய்ய மாட்டான். வலா எஹக்கிருஹு, அவனை அவன் மட்டமாக நினைக்க மாட்டான். வலா எஹதுலுஹு, அவனுக்கு அவன் துரோகம் செய்ய மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. அத்தக்வா ஹாஹுனா, இரையச்சம் என்பது இங்கதான் இருக்கிறது. இரையச்சம்னா நீ துளுவுறதுல இரையச்சம் நினைச்சிட்டு இருக்காத, உன்னுடைய ட்ரெஸ்ல இரையச்சம் இல்ல. இரையச்சம் என்றால் யாருடைய உள்ளத்துல மற்றவர்களை பற்றி பொறாமை இல்லையோ, அவனை கெடுக்க வேண்டும், அவனுக்கு துரோகம் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இல்லையோ, அவனுக்கு ஒரு வியாபாரத்தை கெடுக்க வேண்டும் என்ற அந்த கெட்ட எண்ணம் இல்லையோ, இதுதான் இப்ப இரையச்சம். அடுத்த முஸ்லிம சகோதரனை பாரு, உன் சகோதரனுக்கு எதிராக ஏன் அப்படி வன்மத்தை கக்குற, ஏன் உன் சகோதரனுக்கு எதிராக நடவடிக்கையில் ஈடுபடுற? அப்ப பொறாமைப்படாத, பொறாமைப்படாமல் இருப்பதுதான், பகைத்துக் கொள்ளாமல் இருப்பதுதான் இரையச்சம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் செய்யறாங்க. இதை நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். அப்ப இரையச்சத்துக்கு அளவுகள் சொல்லும் போது அல்லாஹ்வுடைய தூதர் செய்யறாங்க, பொறாமை இல்லாத உள்ளம் தான் இரையச்சத்துக்கான உள்ளம் என்று அப்படி சொல்றாங்க. இது நம்மகிட்ட இருக்கவே கூடாது என்று அல்லாஹ்வுடைய தூதர் அறிவுரை சொல்றாங்க. இன்னொரு கட்டத்துல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட மக்கள் கேள்வி கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, ஐயுன் நாசி அஃதல், மனிதர்கள்ல சேர்ந்தவங்க யாரு அப்படின்னு கேட்கும்போது அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மனிதர்கள்ல சேர்ந்தவர் யாருன்னு கேட்டா குல்லு மஹ்மூமில் கல்பி சதுக்குல் லிசான், உண்மை பேசக்கூடியவர் யாரோ, அது மாதிரி தூய உள்ளம் கொண்டவர் யாரோ அவர் தான் மனிதர்களை சேர்ந்தவர் இப்படி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. அப்ப சகாபாக்கள் கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, உண்மை பேசுறாங்கன்னா எங்களுக்கு தெரியாது, தூய உள்ளம் கொண்டவர்னு அவர் யாரு, தூய உள்ளத்தை நாங்க எப்படி கண்டுபிடிக்கிறது? அப்ப நபி அல்லாஹ் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டுறாங்க, தூய உள்ளம் கொண்டவர் என்றால் யார் என்று கேட்டால் ஹுவ தத்தையும் நக்கை, அவர் வந்து இரையச்சமுடையவர், தூய உள்ளம் கொண்டவர். அந்த உள்ளத்துல லா இஸ்ம ஃபீ, அதுல பாவம் இருக்காது, வலா பகி, வரம்பு மீறுறது இருக்காது, குரோதம் இருக்காது, வலா ஹில் வலா ஹசத், யாரையும் வந்து அழிக்க வேண்டும் ஒழிக்க வேண்டும் என்ற அந்த பொறாமை இருக்காது, அந்த அநியாயம் இருக்காது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாருடைய உள்ளத்துல பாவமோ அநியாயமோ குரோதமோ பொறாமையோ இல்லையோ அவர்தான் தூய உள்ளம் கொண்டவர் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்க. மனிதர்கள்ல சேர்ந்தவர் யாருன்னு கேட்டா நல்ல பயான் பண்றவர்னு சொல்லல, நல்ல மார்க்கத்தை கரைச்சு குடிச்சவரு அப்படி சொல்லல, நல்ல 5 வேளை தொழக்கூடிய ஆளு அப்படி சொல்லல, நோன்பு வைக்கக்கூடிய ஆளு அப்படி சொல்லல. மனிதர்கள்ல சேர்ந்தவர் யாருன்னு கேட்டா அவருடைய உள்ளத்துல எந்த பாவமும் இருக்காது, அடுத்தவர்களை பற்றிய எந்த பொறாமையும் கெட்ட குணமும் இருக்காது என்று அல்லாஹ்வுடைய தூதர் செய்யறாங்க, நமக்கு சொல்லி காட்டுறாங்க. அப்ப நம்ம சிறந்த மனிதராக அல்லாஹ் ஆக வேண்டுமானால் உலகத்துல சிறந்த மனிதர் என்று பேர் எடுத்துடலாம், அல்லாட்ட பேர் எடுக்கணும்ல. அல்லாஹ் எப்ப ஒரு ஆளை சிறந்த மனிதன் யார் எடுத்துக்கணுவா? யார்கிட்ட பொறாமை இல்லையோ அவங்கதான் சிறந்த மனிதர் என்று அல்லாஹ் அப்படி எடுத்துக்கொள்வானா. அல்லாஹ்வுடைய பார்வையில சிறந்த மனிதன் பொறாமை இல்லாத மனிதன். இந்த பொறாமை என்ற குணத்திலிருந்து நம்ம விலகி நடந்தோம்னு வைங்க, நம்ம சொர்க்கம் போறதுக்கு இதுவே காரணமா அமைஞ்சிடும். பொறாமை என்ற குணம் வந்து பல தீமைகளுக்கு காரணமா அமைஞ்சு நம்முடைய அமல்களை எல்லாம் அழிச்சு நாசமாக்கிறோம். நம்ம புறம் பேசணும்னா நம்ம அமல் அந்த யாரை பத்தி பேசுறோமோ அவங்களுக்கு போயிடும். அவதூறு வரப்பு நம்ம பொறாமையினால அவதூறு வரப்பினால் கொலை செய்தால், நம்ம குற்றச்செயல்களில் ஈடுபட்டால் நம்ம செய்யக்கூடிய அமல்கள்லாம் அழிஞ்சு நம்ம யாருக்கு எதிரான நடவடிக்கையில் ஈடுபடுறோமோ அவங்களுக்கு போயிடும். பொறாமையிலிருந்து விலகி கொண்டோமையானால் நம்ம சொர்க்கம் போறதுக்கு இந்த அமல காரணமாக அமைந்து விடும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அப்படி நமக்கு விளக்கம் அளிக்கிறார்கள். ஒரு தடவை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்யறாங்கன்னா மக்கள்லாம் அப்படி உட்கார்ந்து இருக்கிற நேரத்துல சொல்லி காட்டுறாங்க, எத்துருவ அலைக்கும் ரஜுலும் மின் அஹ்லி ஜன்னா, உலகத்துல ஒரு சொர்க்கவாசி நீங்க பார்க்கணுமா, இப்ப வருவார் பாருங்க, உங்கள் முன்னால் சொர்க்கவாசி ஒருவர் இப்ப வரப்போறாரு அப்படின்னு சொல்றாங்க. மக்கள்லாம் பாக்குறாங்க, ஒருத்தர் வர்றாரு, ஒரு அன்சாரி தோழர் வர்றாரு. அவரு ஒழு செஞ்சுட்டு வர்றாரு. வரும்போது அவருடைய அந்த தாடியிலிருந்து ஒழு செய்த அந்த தண்ணீர் கொட்டுகிறது. அந்த மாதிரி அவர் இடது கையில செருப்பை எடுத்துக்கொண்டு பள்ளிவாசலுக்குள்ள வர்றாரு. வந்த உடனே அவர் என்ன செய்யறாங்க, மக்கள் வந்து இவரை ரசூலுல்லாஹ் சொர்க்கவாசின்னு சொல்லியிருக்கிறாங்கன்னு இவரை பாக்குறாங்க. அடுத்த நாள் இதே மாதிரி அல்லாஹ்வுடைய தூதர் மக்கள் சபையில இந்த வார்த்தையை சொல்றாங்க, சொர்க்கவாசி ஒருத்தர் இப்ப வரப்போறாரு. அப்பவும் பாக்குறாங்க, அதே ஆளு அதே கோலத்துல வர்றாரு. திரும்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூணாவது நாளும் சொல்றாங்க, சொர்க்கவாசி ஒருத்தர் பார்க்கணுமா, இப்ப வருவார் பாருங்க. அவர் அதே மாதிரி என்ன செய்யறாரு, வர்றாரு. அப்ப அப்துல்லா இப்னு அம்ர் இப்னு ஆஸ் என்ற ஒரு நபி தோழர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, இவர் சொர்க்கவாசி என்று சொல்றாங்களே, எதனால ஒரு சொர்க்கவாசியா இருப்பாரு, இவர் பண்ணக்கூடிய அமல் என்ன, நிறைய தொழுவாரோ, நிறைய திக்ர்ல ஈடுபடுவாரோ அப்படின்னு நினைத்து கொண்டு அவர்கிட்ட போறாரு. அவர் கூட நம்ம ஒரு 3 நாளைக்கு என்ன செய்வோம், நம்ம அவர் கூட இருப்போம் இப்படின்னு ஆர்வப்பட்டு போறாரு. போய் சொல்றாரு, பொய்ய சொல்றாரு, சும்மா அவரோட தங்குறதுக்காக வேண்டி நான் வந்து இப்படி எங்க அத்தாவோட ஒரு பேச்சுவார்த்தையில ஒரு பிரச்சனை வந்துருச்சு, நாங்க ரெண்டு பேரும் வந்து வாக்குவாதம் பண்ணிக்கிட்டோம், 3 நாளைக்கு வீட்டுக்குள்ள வரமாட்டேன்னு நான் சத்தியம் பண்ணிட்டேன், 3 நாள் நான் உங்க கூட இருக்கலாமா அப்படின்னு கேட்கிறாரு. அவர் என்ன செய்யறாரு, அந்த நபி தோழர் வந்து சரி வந்து இருங்க அப்படிங்கிறாரு. இவர் போய் 3 நாள் போய் தங்குறாரு. முதல் ராத்திரி கழியுது, ரெண்டாவது ராத்திரி கழியுது, மூணாவது ராத்திரி கழியுது. அப்துல்லா இப்னு அம்ர் இப்னுல் ஆஸ் அவங்க சொல்றாங்க, அவர் இரவுல எந்திரிச்சு தஹஜ்ஜத் தொழுகிற மாதிரிலாம் தெரியல. அவர் என்ன அவர்கிட்ட இருக்குன்னு கேட்டா, அவர் வந்து இடையில இடையில முழிக்கிறாரு. முழிக்கும் போது செய்யறாரு, திக்கர்களை சொல்றாரு, சில திக்கர்களை சொல்றாரு, அல்லாட்ட மன்னிப்பு கேட்கிறாரு, அல்லாஹ் புகழ்றாரு, அல்லாஹ் அக்பர் அஸ்தக்ஃபிருல்லாஹ் மாதிரியான வார்த்தையை அவர் சொல்றாரு. இவ்வளவுதான் அவர்கிட்ட நான் பார்த்தேன். அதே நேரத்துல அவர்கிட்ட என்ன இருந்துச்சுன்னு கேட்டா, இன்னிலம் அஸ்மாவு எக்கூலு இல்லா ஹைரன், அவர் நல்லதை தவிர வேற எதையுமே பேசல. எவனை பத்தி ரெண்டு பேர் சேர்ந்தானே செய்வோம், யாரை பத்தியே பேசுவோம்ல, அவர் எவனை பத்தி பேசல. எவன் எக்கேடு கெட்டு போனா என்ன, எவன் நல்லவனா இருந்தானே கெட்டவனா இருந்தானே, நான் முன்னேறுவதற்கு நான் சொர்க்கம் சொல்றதுக்கு என்ன தேவை அதை நான் செய்வேன் அப்படின்னு அவர் இருக்கிறாரு. அப்ப தன்னைய மட்டும் பார்த்திருக்கிறாரு, அடுத்த ஆளை பத்தி எந்த ஒரு சொன்ன நல்லதுன்னு சொல்றாரு. ஒரு ஆளை பத்தி சொன்னா நல்லதுன்னு சொல்றாரு தவிர கெட்ட சொல்லவே இல்லை. இதைத்தான் அவர்கிட்ட நான் பாக்குறேன். 3 நாள் கழிஞ்ச உடனே இவருக்கு ஒரு ஏமாத்தம் ஆகி போயிருச்சு. ஒண்ணுமே பெருசா தொழுவலையே, ஃபஜருக்கு தான் எந்திரிச்சாரு, தஹஜ்ஜத்துல தொழுகிற மாதிரி தெரியலையே, இப்படி என்ன செய்யறாருன்னா அவர் கேட்கிறாரு, அல்லாஹ்வுடைய தூதர் வந்து நான் வந்து எதுக்கு உங்ககிட்ட வந்தேன்னு சொன்னா, எங்க அத்தாவோட ஒரு சண்டையும் கிடையாது, நான் எதுக்கு வந்தேன்னு கேட்டா அல்லாஹ்வுடைய தூதர் உங்களை சொர்க்கவாசின்னாங்க. சொர்க்கவாசின்டா இவர்கிட்ட ஏதோ பெரிய அமல் இருக்குன்னு வச்சுக்கிட்டு நான் வந்தேன், ஒண்ணுமே நீங்க பெரிய பாத்திரம் ஒண்ணு பண்ணலையே அப்படின்னு கேட்கும்போது அப்போ ஒரு சொல்றாரு, நீ சொல்ற கரெக்ட் தான், மாஹுவ இல்லாம ரைத்த, நீ எதை என்கிட்ட பாத்தியோ அதுதான் என்கிட்ட இருக்குது அப்படிங்கிறாரு. அவர் சரின்னு திரும்பி போறாரு. சரி ஒண்ணும் இல்ல, இதை போய் என்ன திரும்ப அவர்கிட்ட பாடம் படிக்கிறது இப்படின்னு போறாரு. அப்ப அந்த நபி தோழரை கூப்பிட்டு அப்துல்லா இப்னு அம்ர் இப்னு ஆஸ் அவர் கூப்பிட்டு சொல்றாரு, மாஹுவ இல்லாம ரைத்த, நீ என்கிட்ட பார்த்த தவிர என்கிட்ட ஒண்ணும் சிறப்பா ஒண்ணும் இல்ல, ஆனால் கைர் அன்னி லா அஜிது ஃபி நஃப்சி லி அஹதின் மினல் முஸ்லிமீன கிஷன் வலா அஹ்சுது அஹதன் அலா கைரின் ஆத்தாஹுல்லாஹு இய்யாஹு. முஸ்லிம்கள்ல யாரை பற்றியும் என்னுடைய உள்ளத்துல அவங்களை கெடுக்கணும் என்று நான் நினைச்சதே கிடையாது. அல்லாஹ் ஒருத்தருக்கு வழங்கியதுல நான் பொறாமைப்பட்டதே கிடையாது. அவன் பங்களா வச்சிருக்கான, கார் வச்சிருக்கான, பைக் வச்சிருக்கான, மோதிரம் வச்சிருக்கான, தங்கம் வச்சிருக்கான, இப்படின்னு யாரை பத்தியும் என்ன செய்யல, அல்லாஹ் அவனுக்கு கொடுத்ததுல நான் பொறாமைப்பட்டதே கிடையாது. இது ஒண்ணுதான் என்கிட்ட உள்ள நல்ல விஷயம், இதனால ரசூலுல்லாஹ் சொன்னான்னு சொல்லியிருப்பாங்க உங்களுக்கு இப்படின்னு அவர் சொல்றாரு. அப்ப அவர் சொல்றாரு, உண்மையில ஆதி இல்லத்தி பலகத்தை பிக்க அல்லாஹ்வுடைய தூதர் உங்களை சொர்க்கவாசின்னு சொன்னாங்கல்ல, அது கண்டிப்பா இதுவா தான் இருக்கணும், ஏன்னா இது எங்களால முடியாது அப்படிங்கிறார். பொறாமை இல்லாம இருக்கிறது, அடுத்தவர்களை பற்றி கெட்ட எண்ணத்தை உள்ளத்துல வைத்துக் கொள்ளாமல் இருப்பது, இது ரொம்ப கஷ்டமான விஷயம். தொழுகிற நோன்பு வைக்கிறதெல்லாம் செஞ்சிடலாம், அடுத்தவர்களுக்கு கெடுதல் நினைக்காம இருப்பது ரொம்ப கஷ்டமான விஷயம். அதனாலதான் இந்த நிலைமை நீங்கள் அடைந்திருக்கிறீர்கள் என்று அவர் சொன்னார் என்ற செய்தி என்ன செய்யணும், ஹதீஸ் கிதாபுகள்ல பார்க்கும். இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒருத்தர் சொர்க்கவாசின்னு சொல்றாங்கன்னா அவர்கிட்ட உள்ள சிறப்பம்சம் என்னவா இருந்துச்சு? பொறாமை என்ற குணம் அவர்கிட்ட இல்லாம இருந்துச்சு. இந்த பொறாமையிலிருந்து நம்மளை விலக்கி கொண்டோமேயானால் கண்டிப்பாக நம்ம என்ன செய்வோம், சொர்க்கவாசியாக மாறுவோம். இந்த பொறாமை என்ற குணத்திலிருந்து முழுமையாக நாம் விடுபட வேண்டும் என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.